ரேவதி வந்து பிச்சு உதறிடுறாங்க. அவங்க மனசு வந்து டோட்டலாக வந்து மாறிடுது. அபிராமி வந்து கெஞ்சி கேட்டதுனால யார்கிட்ட வேணால் நடிக்கலாம், ஆனால் ராஜாவோட அம்மா கிட்ட கண்டிப்பாக நடிக்கக்கூடாது. சரி ஆண்டி, நீங்கள் சொன்ன மாதிரியே நான் உங்களுக்காக மாறிக்கிறேன் அப்படின்னு ரேவதி வாக்குறுதி கொடுக்குறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம், லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். எதுக்கு எங்களை இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்க? இல்லைம்மா, ஒரு முக்கியமான விஷயமா, நீங்கள் எல்லாரும் வாங்க சாமியார் முன்னாடி வந்து நிற்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, எதுக்கத்தான் இது மாதிரிலாம் பரிகாரம் பண்ணிக்கிட்டு அதெல்லாம் தேவைலாம் பண்ண வேணாம், அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க, அதுக்காக நம்ம கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லைல்ல. இல்லைம்மா, நீங்கள் என்றைக்கும் சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கணும், அதுதான் இந்த அம்மாவோட ஆசை. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் எப்படிம்மா உங்களுக்காக விட்டு கொடுக்க முடியும்? உங்களுக்காக ஒரு கஷ்டத்தை நான் ஏற்றுக்க மாட்டேனா, வாங்கன்னு சொன்னோன்னே சாமியார் முன்னாடி நிற்கிறாங்க. அவங்க ஃபுல்லாகவே வந்து புரிஞ்சுக்கிறாங்க ரேவதி எந்த மாதிரி மன நிலைமையில் இருக்காங்கன்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டோன்னே அப்படியே வந்து போயிட்டே இருக்காங்க. நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே இருங்க, பொண்ணு மாப்பிள்ளையும், அம்மா நீங்கள் போய் மாலையை வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னோன்னே கார்த்தி முன்னாடி ஃபீலிங்காக வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம ரேவதி. எனக்கு இத்தனை நாளாக யார் முன்னாடி ஏமாத்தினதும் எனக்கு கஷ்டமாக தெரியல, எங்கள் அம்மாவை நான் ஏமாத்துறதும் நான் சத்தம் போட்டு பேசுறது கூட எனக்கு கஷ்டமாக தெரியல. ஆனால் அபிராமி அத்தை முன்னாடி நான் பொய் சொல்கிறத நினச்சாதான் எனக்கு கஷ்டமாக இருக்குது. நீ எங்கள் அம்மா முன்னாடி கூட நீ அவ்வளோவா கஷ்டப்பட்டு நான் பார்க்கல, ஆனால் உங்கள் அம்மாவை ஏமாத்துறோன்னு உனக்கும் நல்லா தெரியுது, அதனால தானே நீயும் கஷ்டமாக இருக்க, என்னை மன்னிச்சிரு கார்த்தி அப்படின்னு சொல்லும்போது நான் வேணா எல்லா உண்மையும் சொல்லிட்டா? இல்லை வேணாம், அவங்க மனசுக்கு கொஞ்சமாவது நிம்மதியாக சந்தோஷமாக இருக்காங்க, அதை எதுக்கு கெடுத்துக்கிட்டு, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், அவங்களுக்கு தெரியிறப்ப தெரியட்டும், நம்ம ஆசைப்படலாம், ஆனால் பேராசைப்படக்கூடாதுல்ல, நான் என்றைக்குமே பேராசைப்பட்டது இல்லைங்க, நான் நியாயமாக தான் என்றைக்கா இருந்தாலும் நடந்துப்பேன் அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து சூப்பராக பேசிகிட்டு இருக்கிறப்ப சாமியார் சொன்னபடியே மாலையை வந்து வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. அம்மன் முன்னாடி வச்சு பூஜை பண்ணோன்னே ஒருத்தர் ஒருத்தர் வந்து மாற்றிக்கங்க அப்படின்னு சொல்லி அபிராமி முன்னாடியே ரெண்டு பேரும் மாலையை வந்து மாற்றிக்கிறாங்க. நம்ம கார்த்தியும் ரேவதியும். இப்போ ஒரு பரிகாரம் இருக்குல்ல சாமி, இவங்க ரெண்டு பேரும் கண்டிப்பாக வந்து பிரிஞ்சிருவாங்களா அஞ்சு வருஷத்துக்கு? ஆமாம் அப்படி தான் இருக்கும். ஆனால் அதுக்கு நீங்கள் நான் சொன்னதை செஞ்சால் நிச்சயம் இவங்க பிரியதில் கொஞ்ச நாள் தடுக்கலாம், உங்கள் மருமகளோட மனசு மாறும் அப்படின்னு சொன்னோன்னே தான் கொஞ்சம் கொஞ்சமாக புரியுது நம்ம ரேவதிக்கு, நம்ம தான் மேலே தப்பு இருக்குன்னு அவருக்கு நல்லாவே தெரியுது. கார்த்தி தங்கமான மனசை படித்தவர், ஆனால் என்ன பண்ணுறது, ரேவதியும் அதுக்கு ஈக்குவலான ஆள் தான். ஆனால் அவங்க கொஞ்சம் சரியில்லாமல் இருக்காங்க, அவங்களுக்கு நடந்ததெல்லாம் தப்புன்னு கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க மாறிக்கிட்டு இருக்காங்க, அதுக்கு கால அவகாசம் தேவைப்படுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல சாமியார். இப்போ நான் என்ன பண்ணணும், நீங்கள் நான் சொல்கிறத மட்டும் பண்ணுங்கள், காவடி எடுத்தால் எல்லாமே வந்து சரியாயிடுங்கிற மாதிரி சொன்னேன். எதுக்காக அபிராமி அத்தை வந்து கஷ்டப்படணும், நான் வந்து காவடி எடுக்கிறேனே எனக்கு ஈஸியாக இருக்கும். அம்மா ஒரே ஒரு விஷயம் சொல்லிட்டா, அவங்க தேவைக்கு அவங்க தான் உழைச்சாகணும், உன் தேவைக்கு நீ தான் உழைச்சாகணும், இதுதாம்மா வந்து விதி, இந்த விதியை யாராலையும் மாற்ற முடியாது. அவங்க பிள்ளைக்காக அவங்க தானே பாடுபட முடியும். நீ என்ன கார்த்தியை ஹஸ்பண்டாவா ஏற்றுக்கிட்ட அப்படின்னு சொல்லி ரேவதி கிட்ட மட்டும் சொன்னதுனால அவங்க அமைதியாக இருக்காங்க. இப்போ புரியுதா அவங்க ஏன் இந்த பரிகாரம் பண்ணணும்னு? இப்போதைக்கு கார்த்தியோட வாழ்க்கைக்காக அவங்க தான் இந்த பரிகாரம் பண்ணணும், சரியா? அப்போ தான் உன் மனசு கொஞ்சம் கொஞ்சமாக மாறுங்கிற மாதிரி சொன்னேன். என்னது என் மனசில் இருக்கிறது எல்லாம் அடுத்தடுத்தது என்னது நடக்க போகுதுங்கிற விஷயம் எல்லாம் இவருக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லும்போது, இதுதாம்மா விதி, விதியை யாராலையும் மாற்ற முடியாது. நீ கஷ்டப்பட்டு ஒரு இடத்துக்கு போகணும்னு சொல்லி போராடலாம், ஆனால் கடைசி நேரத்தில் நீ ஏன் அங்கே போக மாட்ட, இதுதாம்மா நடக்க போகுது அப்படின்னு சொல்லி சிரிச்ச முகமாக வந்து பேசிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. என்னது அப்போனா நான் ஆஸ்திரேலியா போகணும்னு சொல்லி யோசிச்சிருந்தேனே, அதெல்லாம் நான் போக மாட்டேனா அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம ரேவதி. அந்த இடத்துல நான் இந்த மாதிரி காவடி எடுக்கணும் அப்படின்னு சொன்னேன். அம்மா வேணாமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கார்த்தி வந்து சொல்லிட்டு இருக்காப்புல. அத்தை வேணாம், இல்லைம்மா உங்கள் ரெண்டு பேருக்கும் இது மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு என்னால் பார்த்துக்கிட்டு கை கட்டிட்டுலாம் நிற்க முடியாது. நான் காவடி எடுத்து தான் தீருவேன். இன்றைக்கும் அதுவும் விசேஷமான நாளாம், ஏகப்பட்ட பேர் வந்து காவடி வந்து எடுத்துப்பாங்களாம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம அவங்களோடவே வந்து சூப்பராக வந்து காவடி வந்து எடுத்துடலாம்னு சொல்லிட்டு பூஜை வந்து பண்ணுறாங்க. அந்த இடத்துல காவடி எடுத்து நம்ம அபிராமி மேலே வந்து வைக்கிறாங்க. அவங்க வந்து அப்படியே வந்து தூக்கிட்டு வந்து போகிறாங்க. கடவுளே எனக்கு எந்த கஷ்டத்தை வேணாலும் கொடுப்பா, ஆனால் பொண்ணும் மாப்பிள்ளையும் நிம்மதியாக சந்தோஷமாக வந்து இருக்கணும், அதுதான்ப்பா எனக்கு தேவை. தயவு செஞ்சு அவங்க வாழ்க்கையை நல்லபடியாக வந்து காப்பாற்றி கொடுப்பா, எந்த விதமான சண்டை சச்சரவும் இல்லாமல் ஆரோக்கியமான வாழ்க்கையை அவங்களுக்கு வந்து கொடுப்பா, அது போதும் எனக்குங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம அபிராமி சொல்லிட்டு அப்படியே வந்து போகிறாங்க. பாரு, அவங்களுக்கும் பேரனும் பேத்தி இதெல்லாம் பார்க்கணுன்னு ஆசையாக வந்திருப்பாங்க. ஆனால் நம்ம வாழ்க்கையில் என்ன நடக்க போகுதுன்னு நமக்கு தான் தெரியுது. உண்மையை சொல்லலான்னு பார்த்தா அவங்க மனசு கஷ்டப்படுதுன்னு சொல்கிற உனக்காக கார்த்தி நான் வந்து எல்லாத்தையும் வந்து போய் சொல்கிறேன். ஆனால் உனக்காக உனக்காக சொல்லிட்டு உனக்கு நான் கஷ்டத்தை மட்டும்தானே தந்துக்கிட்டு இருக்கேன், அதுதான் எனக்கு தர்ம சங்கடமாக இருக்குது. நீ ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டல, அதுவே போதும். அதுக்காக நீ மனசு மாறுவன்லாம் நான் எதிரே பார்க்கல. நீ உன் விருப்பப்படியே என்ன வேணாலும் செய், அதுக்கு நான் துணையாக நிற்பேன், எந்த பிரச்சனையும் இல்லை. உன் அம்மா கிட்ட பொய் சொல்கிறது உனக்கு வருத்தமாக இல்லையா அப்படின்னு சொல்லும்போது கார்த்தி வந்து ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. எனக்கு வருத்தமாக தான் இருக்குது, நான் அம்மா முன்னாடி பொய் சொன்னதே இல்லை. ஆனால் என்ன பண்ணுறது, உன் முடிவு உன் வாழ்க்கை, நீ ஒன்றும் என் மேலே ஆசைப்பட்டெல்லாம் கல்யாணம் பண்ணலையே, நீயும் தற்செயலாக தானே கல்யாணம் பண்ண, அதனால் உன் மேலேயும் எந்த விதமான தப்பும் கிடையாது. என்ன கார்த்தி இப்படி இருக்காங்க அம்மாவும் நீங்களும், எனக்கு எதுவுமே புரியலை அப்படின்னு சொன்னோன்னே, எங்கள் அம்மாவை நல்லபடியாக பக்கத்துலேருந்து பார்த்துக்கப்பா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து காவடி எடுத்துக்கிட்டு இருக்காங்களே அவங்க பக்கத்துலேருந்து நம்ம ரேவதி வந்து நின்றுக்கிட்டே இருக்காங்க. வாங்க அத்தை போகலான்னு சொல்லி அப்படியே அக்கறையாக வந்து கூட்டிகிட்டு போயிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல கார்த்திகிட்ட வந்து பேசுகிறாங்க. சாமியார் கார்த்தி இங்கே வாப்பா அப்படின்னு சொன்னோன்னே கார்த்தி முன்னாடி நிற்கிறாங்க. ரேவதிக்கு எல்லா உண்மையும் தெரிய போகுதுன்னு நீ நினைக்கிற, ஆனால் அவளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே தெரிய போகுது. நீங்கள் எதை பற்றி சொல்கிறீங்க சாமி அப்படின்னு சொன்னோன்னே, நீ யார், உன்னோட பின்னணி என்ன, நீ எந்த குடும்பத்தை சேர்ந்தவனு எல்லாமே ரேவதிக்கு இன்னும் கொஞ்சம் நாளில் வந்து தெரிஞ்சிடும். அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த பிரிவு கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னது அதுக்கப்புறம் தான் இந்த பிரிவு நடக்குமா? ஆமாம், அவங்க அம்மானு ஒருத்தவங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அவங்களுக்கு தெரிய போதா? என்ன சாமி சொல்கிறீங்க? ஆமாம்மா, எவ்வளோ நாளைக்கு தான் உண்மையை மறைக்க முடியும்? என்றைக்கா இருந்தாலும் உண்மை வெளியே வந்து தான் தீரும், அதுக்கு மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. இத்தனை நாளாக அந்த குடும்பமே உனக்கு ரொம்பவே வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு அந்த குடும்பமே உனக்கு எதிரியாயிடும். உனக்கு யார் யாரெல்லாம் வந்து கெட்டவங்களாக தெரிஞ்சாங்களோ அவங்களாம் நல்லவங்களாயிடுவாங்க, குறிப்பாக உன்னோட மனைவி. ஆனால் உன் மனைவி அவங்க அம்மா பேச்சு தான் கேட்பாங்க. இந்த சூழ்நிலையை நீ தான் வந்து சரி செஞ்சுக்கிட்டு மேலே ஏறி வரணும், பார்த்துக்கப்பா. இது ஒன்றும் அவ்வளோ ஈஸியான விஷயம்லாம் கிடையாது, பார்த்துக்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க.